அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு இந்த பதிவில் 12 ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய குருவினுடைய உச்சம், இந்த 12 வருடத்திற்கு பிறகு வரக்கூடிய குருவினுடைய யோகம் வந்து பார்த்திங்கன்னா 6 விதமான ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜயோக அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குருவினுடைய தாக்கம் வந்து பாசிட்டிவாகவும் அதே மாதிரி வந்து குருவினுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு வந்து எதிர்மறையாகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக, குரு தன்னுடைய இருக்கக்கூடிய வீட்டை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் செயல்படுவார். குரு பார்க்கக்கூடிய நன்மைங்கிற மாதிரி குரு வந்து எப்பயுமே வந்து கெடுக்கக்கூடிய ஆள் கிடையாது. அப்போ குருவினுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், அதே மாதிரி குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா சரியில்லாத ஒரு வகையான கிரகங்களோட சம்மந்தப்படும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு வந்து சில எதிர்மறை தாக்கங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. குரு பகவான் வந்து இந்த ஆண்டு மே, இந்த 2024 மே மாதம் ரிஷபராசியில் வந்து பயிற்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் 12 ராசியிலையும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையிலும் அதனுடைய நடத்தையிலும் தெளிவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சில ராசிகளுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசுப பலன்களையும் கொடுப்பார். அப்போ எந்த ராசிகளுக்கு வந்து சுப பலன்களை பெறப்போகிறாருன்னு பார்க்கும்போது அதில் ஒரு 6 விதமான ராசிகள் வருது. இந்த மே 1 2024 மதியம் 2:29 மணிக்கு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியிலிருந்து விலகி ரிஷபராசிக்கு உள்ளே போவார். இதனுடைய பலன் வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிகளுடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் 6 ராசிகளுக்கு வந்து சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ள வராரு. அது அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முதல்ல அவங்க பார்க்கும் பொழுது கடகராசியினுடைய அமைப்பு. இப்போ ஜோதிட சாஸ்திரம் வந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி வந்து குரு பகவான் பயிற்சி ஆகும்போது இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுடைய ஒர்க்கு, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லக்கை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நிதி நெருக்கடிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் பெரிய மாற்றம் மற்றும் இனிமையான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த வேலைகள் ஏதாவது பெண்டிங் ஒர்க்ஸ் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நல்லபடியாக டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுக்கும். குடும்பத்துடன் எங்காவது நீங்கள் வந்து ட்ரிப்பு சம்மந்தப்பட்ட பிளான் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பௌஸ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆதரவை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபாரம் மற்றும் வேலையில் வந்து அடிப்படையான நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு சிம்மத்துக்கு இருக்குது. அதுக்கடுத்த எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். கன்னிரைக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சியால் கன்னிராசிகளுக்கு உண்டான அமைப்பு வந்து அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. வேலை, வியாபாரம் என அனைத்து விஷயத்திலையும் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பணவரவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் திருப்தியாக இருக்கும். மூதாதையர்கள் சொத்துக்களால் கண்டிப்பாக இவர்களுக்கு ஆதாயம் உண்டு. கடின உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பலனை தரும் அப்படிங்கிற மாதிரி இவர்களுடைய அந்த பேர், அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் இருக்கக்கூடிய அந்த பேர், அந்த இணைவு பிரச்சனைகள் இத்தனை நாளாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணி இதுக்கு மேலே ஒரு நல்ல பாதையை அமைச்சு கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. கொஞ்சம் மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், மெல்ல மெல்ல கொஞ்சம் மாறும். அடுத்தது வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா குரு பயிற்சி வந்து ஒரு மங்களகரமான ஒரு பயிற்சி. ஏன்னா இவர்களுக்கு வந்து அதிபதியே குரு தான். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது அதிகாரிகளுடைய முழு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களெல்லாம் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே சமயம் புதிய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதை செய்ய நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மாற்ற முயற்சின்னா நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக மெல்ல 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 மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த சனி பயிற்சி, இந்த ஏழரை சனி, இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரெக்டிஃபை ஆகி மீண்டு வந்து ஒரு நல்ல அமைப்பு இருந்தாலும் கூட வேலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக, டேட் ஸ்லோவாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே பிக்கப் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மே மாதம் வரைக்கும் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி வந்துடலாம். அதுக்கடுத்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபத்துக்குள்ளே வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா முயற்சிகளிலும் செயல்களிலும் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பார். எந்த வேலையை செய்தாலும் அதில் வந்து குடும்பத்தினுடைய நல்ல ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா இணக்கமான ஒரு சூழ்நிலை, அவரோட உதவியெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். பணங்கள், அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதாக இருந்தாலும், தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும்.
அதே மாதிரி எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைப்பதற்கு மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு சமயம் வந்து குரு பகவானுடைய ஆலயத்திற்கு சென்று உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி மே மாதத்தில் குரு பெயர்ச்சியில் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தினோட ஒரு பேரில் அர்ச்சனை பண்ணிவிடுவாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் மகர ராசிக்கு உண்டு. அதுக்கு அடுத்ததான் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பம். இந்த சனி பகவானை வந்து இப்போ உங்கள் இந்த கும்பத்தினுடைய வீட்டில் தான் வந்து சனியினுடைய அமைப்பு இருக்குது. அப்போது சொந்த வீட்டில் சனி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத நிகழ்வுகள், எதிர்பாராத மாற்றங்களை தான் சனி ஏற்படுத்தி கொடுத்தாலும் இப்போ இந்த சனி பகவான் வந்து அதிபதியாக கொண்ட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மனசில் வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வேலையில் இருக்கக்கூடிய புதிய உற்சாகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நான் மெயினாக இவங்களுக்கு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த ஹெல்த் கான்சியஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னது ஆல்ரெடியே. சிலருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஏற்கனவே ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணது, சம்பள உயர்வு கேட்டு வெயிட் பண்ணது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இந்த குரு பயிற்சியானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கும் நல்ல மாற்றத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதுக்கு நீங்கள் இப்பயே வந்து அதுக்குண்டான அடித்தளத்தை நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா மே மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பொருளாதாரம், வளர்ச்சி, வேலை, இது எல்லாத்தையுமே மாற்றி கொடுக்குங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த மே மாதத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறார் ரிஷபத்துக்கு. அப்போ அந்த குரு உச்சமாகும் போது வந்து பார்த்திங்கன்னா 6 ராசிகளுக்கு வந்து ராஜயோக வாழ்க்கையை வந்து கொடுக்குறாரு. அதாவது 12 வருஷத்துக்கு 12 ஆண்டுகளுக்கு பின் வரக்கூடிய குரு உச்சமாக இதுன்னு சொல்லப்படுகின்றது. ஸோ அப்போது இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா குரு உச்சமாகும் போது எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கிடைக்குங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. குருவினுடைய பேரருளை பெறுவதற்கும் குருவினுடைய அருளை கிரகித்துக் கொள்வதற்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவினுடைய அருளை பெறுவதற்கு குருவினுடைய பதிகத்தை படிப்பது ரொம்ப விசேஷம். நவக்கிரக குருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை மாலை சாற்றி அவர்களுக்கு ஒரு 9 வாரம் குரு பூஜை செய்வதெல்லாம் குருவினுடைய பேரருளை பெற்றுத் தருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் ரிஷபத்துக்கு குரு மாறுனுச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா குருவானவர் எப்படி இருக்கிறார், யோகக்காரகன் எப்படி செயல்படுகிறார், கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, அதே மாதிரி கெடுக்கிறாரா, இல்லை முடக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காரா, இல்லை எந்த பாவம் முடங்கியிருக்கு, எந்த கிரகங்களை உங்களை ஆட்சி செய்து, எந்த கிரகம் உங்களை வந்து தடுக்குது, இதெல்லாம் தெரிந்தால்தான் உங்களுக்கு நற்பலங்களை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ஸோ அடுத்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.